2026இல் எடப்பாடியார் முதலமைச்சராக வேண்டி பெரம்பூர் வெங்கடேச பெருமாள் கோயிலில் அதிமுகவினர் சிறப்பு அபிஷேகமும் அன்னதானமும் வழங்கி இருக்காங்க. அதிமுகவின் 54ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டும் 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் எடப்பாடியார் அவர்களின் தலைமையிலான aiadmk கூட்டணி 234 தொகுதிகளிலும் மாபெரும் வெற்றி பெற வேண்டியும், மீண்டும் இரண்டாவது முறையா தமிழ்நாட்டின் முதலமைச்சரா அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் edappadi palaniswami பொறுப்பேற்க வேண்டியும் பெரம்பூர் வெங்கடேச பெருமாள் கோயிலில் சிறப்பு அபிஷேகமும் அன்னதானமும் வழங்கியிருக்காங்க. MTC அண்ணா தொழிற்சங்க வடக்கு மண்டல தலைவர் ES Satish Babu தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில அதிமுக முன்னாள் அமைச்சர் jayakumar மற்றும் அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் R. Kamalakannan, அண்ணா தொழிற்சங்க பேரவை பொருளாளர் M. Abdul Hameed ஆகியோர் கலந்துக்கிட்டாங்க. மேலும் இந்த நிகழ்ச்சியில R. Murali Krishnan, MP Paramaguru, R. P. Punniyakoti, C. Natarajan, B. Selvam, S. Gandhi, A. Jayaseelan, MCT Prabhakaran, Angaiyan, M. Sathya, P. மோகன், ஆவடி J. Karthik, basin பாலம் P. அருள் மற்றும் ஏராளமான அதிமுக தொண்டர்கள் கலந்துக்கிட்டாங்க.